இல்ல, இவங்க பிரியா வந்துட்டாங்கல்ல, இவங்க அவங்க கூப்பிட்டு அப்புறம் இவங்க கூப்பிட்டு அப்புறம்
ஓயாத உழைப்பில் ஒவ்வொரு நாளும் மக்களை சந்திக்கும் பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கும் சென்னை மாநகரத்தின் வணக்கத்திற்குரிய மேயர் பிரியா அவர்கள் உரையாற்றும் நேரம் இது.
மேடம், மைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு.
உலக மகளிர் நாளை முன்னிட்டு திராவிட கழகத்தின் சார்பாக சிறப்புமிக்க இன்றைக்கு மகளிர் தின கூட்டத்தை ஏற்பாடு செய்து தலைமை ஏற்றிருக்கும் அன்பிற்கினிய துணை பொது செயலாளர் தோழர் உமா அவர்களே, வரவேற்புரை நல்கியிருக்கும் தோழர் ஸ்ரீஷா அவர்களே, முன்னிலை வகித்திருக்கும் தோழர் வசந்தா அவர்களே, விஜயலட்சுமி அவர்களே, கருத்துரை வழங்கியிருக்கும் தோழர் மகாலட்சுமி அவர்களே, தோழர் திராவிட மங்கை அவர்களே, தோழர் சாரதா தேவி அவர்களே, தோழர் ராகிலா அவர்களே, தோழர் சாப்னா அவர்களே, தோழர் கொஞ்சம் அவர்களே மற்றும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்புரையாற்ற இருக்கும் பிரச்சார செயலாளர் திராவிட கழக வழக்கறிஞருமான அன்பிற்கினிய அக்கா அருள்மொழி அவர்களே, அக்காவை பத்தி சொல்லும் பொழுது முக்கியமா ரொம்ப ரொம்ப முக்கியமா சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நான் முதல் முதல் மேயர் பொறுப்பேற்ற பிறகு அன்றைக்கு காலையில மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்த பிறகு சென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக வந்து அங்க எங்க மாவட்டத்துல ஒரு பொதுக்கூட்டம் வைத்திருந்தார்கள். அதுல மரியாதைக்குரிய நம்முடைய எம்பி கனிமொழி அக்கா கலந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அருள்மொழி அக்காவும் கலந்து கொண்டிருந்தார்கள். அன்றைக்கு நிகழ்ச்சி முழுவதுமாகவே வந்து பதவியேற்று பின்னர் மாண்புமிகு முதலமைச்சர் சந்தித்து, மாண்புமிகு துணை முதலமைச்சர் சந்தித்து, இன்றைக்கு தாமதமா வந்தது போல அன்னைக்கும் தாமதமா அந்த நிகழ்ச்சிக்கு வந்து அன்னைக்கு வரும்போதுதான் நம்முடைய அருள்மொழி அக்கா தான் வந்து பேசிட்டு இருந்தாங்க. முதல் முறை அருள்மொழி அக்காவை அன்றைக்கு தான் நான் நேரடியாக சந்தித்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அன்னைக்கு நான் பார்த்ததை விட இன்னைக்கு அருள்மொழி அக்கா எனக்கு இன்னும் நெருக்கமா இருக்காங்க. நிறைய பல நல்ல கருத்துக்களை எனக்கு வந்து சொல்லிட்டு வராங்க. எனக்கு ஒரு சகோதரியா, எனக்கு ஒரு முன்மாதிரியா, இப்படியெல்லாம் ஒரு பெண்கள் இருக்கணும் அப்படின்றது ஒவ்வொரு சின்ன விஷயங்களும் எனக்கு ஒவ்வொரு மேடையிலையும் பார்க்கும்போது எனக்கு பகிர்ந்துக்குவாங்க. அதற்காக என்னுடைய அன்பிற்கினிய அக்கா அருள்மொழி அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியில் வந்து எனக்கு முன்னால் சிறப்புரையாற்றிருக்கும் மரியாதைக்குரிய தாம்பரம் மேயர் சகோதரி வசந்தகுமாரி அவர்களுக்கும், எனக்கு பின்னால் சிறப்புரையாற்றிருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய அக்கா வரலட்சுமி அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சிக்கு எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் கண்டிப்பாக வர வேண்டும் என்று எனக்கு இப்பேற்பட்ட சிறப்பு மேடையை அமைத்து என்னையும் இந்த கூட்டத்தில் பேச வாய்ப்பினை அழைத்த மரியாதைக்குரிய ஐயா சுபவீ ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து முக்கியஸ்தர்களுக்கும் இங்கு வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய தாமதத்துக்கு என்னுடைய வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க இருக்கக்கூடிய பலருக்கு தெரியும், சென்னை கிழக்கு மாவட்டத்துல தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்று வருவதற்கு கொஞ்சம் தாமதம் ஆயிற்று. அதற்காக என்னுடைய வருத்தத்தை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு பெரியாரும் பெண்களும் என்ற தலைப்பில் வந்து இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். பெரியார் இல்லை என்றில் பெண்கள் இல்லை. இன்றைக்கு இப்பேற்பட்ட சிறப்பு மேடையை வந்து ஒரு பெண்ணாக, அதுவும் என்னுடைய சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணாக இன்றைக்கு நான் இந்த மேடையில மைக்கு பிடிச்சி இவ்வளவு தைரியமா பேசுறேன் அப்படின்னா, இதற்கு 70 வருடத்துக்கு முன்பாக பெரியார் ஐயா விதைத்த விதைதான் காரணம். இன்றைக்கு அதை செயல்முறைப்படுத்திய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் அவர்கள் தொடர்ந்து பெரியார் அவர்களின் கொள்கையை முன்வைத்து பெரியார் அவர்களின் வழியில் வந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து வழிநடத்தி வருகிறார்கள். இன்றைக்கு மூன்றே மூன்று விஷயங்களை வந்து நான் முன்னிட்டு பேச வருகிறேன். பெரியார் அவர்கள் வந்து பெண் சுதந்திரத்துக்காக, பெண் கல்விகளுக்காக, பெண் உரிமைக்காக தொடர்ந்து குரல் கொடுத்தவர். ஒரு காலகட்டத்துல பார்த்தோம்னா பெண்கள் வந்து ஒரே வீட்டுல இருந்தா கூட வீட்டுக்கு விருந்தினர் வந்திருந்தா அந்த விருந்தினர்களுக்கு வந்து தண்ணி கொடுக்கறது கூட வந்து பெண்கள் வெளியில வரக்கூடாது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அப்படியே வந்தா கூட சில குடும்பத்தை சார்ந்தவர்கள் முகத்தை மூடிக்கொண்டு வர வேண்டும் அப்படின்றத தெரிவித்திருப்பார்கள். எத்தனையோ காலகட்டத்தில் பெண்கள் என்ன உடுப்பு அணிய வேண்டும் அப்படின்றத வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு அது முற்றிலுமாக மாறி பெண்கள் சுதந்திரமாக, பெண்கள் எந்த துறையில சாதிக்கணுமோ அந்த சுதந்திரம் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது என்றால் பெரியார் ஐயா அவர்களுடைய போராட்டங்களும் பேச்சுகளும் அவருடைய கருத்துக்களும் கொள்கைகளும் தான் காரணம்.
இன்றைக்கு பெண்களுக்கு கல்வி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத நம்ம அனைவருமே அறிந்திருப்போம். ஒரு பெண் கல்வி கற்கிறார் அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்க அனைவருக்குமே அது பயனுள்ளதாக இருக்கும். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். முக்கியமா பெண்கள் கல்வி பயில வேண்டும் அப்படின்றத வந்து முன்னெடுப்புல வைத்திருக்கிறார்கள். எவ்வளவு குழந்தைகள் வந்து பள்ளி பருவத்துல 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு முடித்து தொடர்ந்து கல்வி பயில முடியாம இருக்கிறார்கள். 12ஆம் வகுப்பு முடித்து குடும்ப சூழ்நிலை காரணமாக உயர்கல்வி பயில முடியாம இருக்கிறார். ஆனா இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்து ஒவ்வொரு குழந்தைகளும் படிக்க வேண்டும் அப்படின்றத தெரிவித்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தினால் எத்தனையோ கல்வி படிப்பு பின் கல்லூரி படிப்பு பயில முடியாத எத்தனையோ மாணவர்கள் வந்து 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் கழித்து இப்பொழுது கல்லூரி படிப்பை வந்து தொடர்ந்திருக்கிறார்கள். அதனால் அந்த குடும்பத்துடைய பொருளாதார வளர்ச்சி வந்து உயர்வடைகிறது, அந்த குடும்பத்துடைய சூழல் மாறுகிறது. பெண்கள் கல்வி கற்க வேண்டும் அப்படின்ற விதையை விதைத்தவர் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள். தொடர்ந்து பெண்களின் சுதந்திரம், ஒரு பெண் எந்த அளவுக்கு சுதந்திரமா இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன உடுப்பு அணிறோம், என்ன பேசுறோம் அப்படின்றது ஒரு பெண்ணோட சுதந்திரம் எந்த இடத்துல நிற்கும் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயம் நமக்கு வேணும் அப்படின்றத தாண்டி ஒரு விஷயம் நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றதுலயும் நம்ம சுதந்திரம் இருக்கும். நிறைய சூழல்ல வந்து நமக்கு பிடிக்காத காரியங்கள் இருக்கலாம், பிடிக்காத விஷயங்கள் இருக்கலாம். ஆனா அதை நம்ம சொல்றதுக்கு தயக்கமா இருக்கலாம், இது எனக்கு வேண்டாம், இது வேணும் அப்படின்ற. ஆனா எந்த ஒரு நிலையில வந்து பெண்கள் இது எனக்கு வேணும், இது வேணாம் அப்படின்னு பிரித்து பார்க்கக்கூடிய இடத்துலதான் பெண்களுடைய சுதந்திரம் இருக்கிறது. அந்த சுதந்திரத்தை இன்னைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் நம்ம தமிழகத்தில் வந்து வளர்த்து வருகிறார்கள். தந்தை பெரியார் அவர்கள் வந்து பெண்கள் சுதந்திரத்துக்காக தொடர்ந்து போராடியவர். இன்றைக்கு பெண்கள் வந்து இந்த இடத்துல இவ்வளவு பெண்கள் இருக்காங்க. முதல்ல ஒரு 3 ரோல தான் ஆண்கள் இருக்காங்க, அதற்கு பின்னர் பாத்தீங்கன்னா முழுவதுமாக பெண்களா தான் இருக்கிறாங்க. அதுல இளம் பெண்கள் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. சோ அடுத்த தலைமுறையினருக்கு பெரியாருடைய கருத்துக்களையும் கொள்கைகளையும் எடுத்து செல்ல வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இன்றைக்கு பெரியாரை பற்றி எதுவுமே தெரியாதவர்களாம் பெரியாரை பற்றி பேசுகிறார்கள். பெரியாரை பற்றி பேசுறதுக்கு அகேன்ஸ்டா பேசுறதுக்கு ஒரு குரல் எழும்பினார். அவரை ஆதரித்து அவருடைய கொள்கைகளை பரப்புவதற்கு, கொள்கைகளை பேசுவதற்கு 1000 குரல்கள் எழும்பும் என்பதை தான் நம்ம பெரியார் வழியில நடத்தக்கூடிய நம்முடைய திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் வழிநடத்தி வருகிறது. மூன்றாவதாக பொருளாதார தன்னிறைவு. ஒரு பெண்களுக்கு பினான்சியல் ஸ்டெபிலிட்டின்றது மிக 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 அவசியமாக இருக்குது. இன்றைக்கு நம்முடைய பெண்கள் தினத்தை முன்னிட்டு காலையில மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து நேரு உள் விளையாட்டு அரங்கம்ல ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார்கள். மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் இருவருமே வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. அமைச்சர் பெருமக்கள் வந்திருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு பெண் வந்து கலைஞர் உரிமை தொகை குறித்து மேடையில வந்து பேசியிருந்தார்கள். அவர்கள் வந்து தெரிவித்தார்கள், என்னோட ஃபேமிலி வந்து மிகவும் சாதாரண ஒரு குடும்பம். இந்த குடும்பத்துல வந்து எந்த மாதம் மாதம் வந்து என்ன வரவு செலவு இருக்கு அப்படின்றத நாங்க கணக்கிட்டு தான் எங்களுடைய குடும்பத்தை நடத்தக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்றத தெரிவித்தாங்க. அப்படி இந்த வரவுக்கான செலவு கணக்கு போடும் பொழுது அவருடைய கணவர் தான் வந்து முற்றிலுமாக போடுவாங்களாம். கேட்டா உன்னால எங்களுக்கு என்ன லாபம், நீங்க என்ன எனக்கு கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி நிலை இருந்த ஒரு பெண்களுக்கு இன்றைக்கு கலைஞரின் உரிமை தொகை மூலியமாக அந்த குடும்பத்தர வரவு செலவு பார்க்கும் பொழுது கணவர் அவர்கள் இந்த மனைவியும் இணைந்து என்ன வரவு செலவு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அந்த பெண்கள் அவர் பேசும்பொழுது குறிப்பிட்டு இருந்தாங்க, இன்றைக்கு என்னிடம் வந்து என்னுடைய கணவர் எனக்கு 200 ரூபாய் கடன் கொடுங்க, நான் அப்புறமா தரேன் அப்படின்னு கேட்கிற ஒரு சூழல் வந்து இந்த மகளிர் உரிமை தொகையின் மூலமாக மாறி இருக்கிறது. இது சாதாரண ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு இது மிகவும் ஒரு பெருமையான விஷயமா இருக்கும், ஒரு மிகவும் பெரிய விஷயமாக இருக்கும். இன்றைக்கு பெண்களுக்கான ஒரு ஆட்சியை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழிநடத்தி வருகிறார்கள். தொடர்ந்து தந்தை பெரியார் விதைத்த விதையில்தான் இன்றைக்கு ஒவ்வொரு கொள்கையும் ஒவ்வொரு திட்டங்களும் ஒவ்வொரு இதுவும் செயல்படுத்தி இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. தொடர்ந்து அடுத்த தலைமுறையினருக்கும் யார் என்ன சொன்னாலும் சரி, அடுத்த தலைமுறையினருக்கும் பெரியார் கொள்கை எடுத்து செல்லப்படும். பெரியாரின் கொள்கை அடுத்த தலைமுறையினருக்கு கண்டிப்பாக எடுத்து செல்லப்படும் என்று தெரிவித்து இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ப்பினை அழைத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இங்கு வருகை தந்திருக்க அனைத்து மகளிர்களுக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்களை.